Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர்டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர்டையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்னதாக கூட எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வரவே வராது. ஏன் அப்படின்னா நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு தான் நம்ம செஞ்சுருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் பீட்ரூட் எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா அதோட நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதோட ஸ்கின்னை மட்டும் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட்டில் வந்து நம்ம ஹேர் டை செய்யும்போது உங்களுக்கு வந்து உங்களுடைய ஹேர் வந்து எந்த ஒரு அதாவது ஹேர் ஃபால் ஆகாமல் அதே சமயத்தில் வந்து கலரிங்கும் உங்களுக்கு நல்லா கிடைக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா பார்லரில் போய் கலரிங் பண்ணிக்கிறாங்க. அதுக்கு வந்து உங்களுக்கு தேவையே வரவே வராது. இந்த பீட்ரூட்டை வச்சு உங்களுடைய ஹேரை அழகாக க்யூட்டாக நீங்கள் வந்து அதை வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நம்ம மீடியம் சைஸ் பீட்ரூட்டை கட் பண்ணியாச்சு பாருங்கள். இதை வந்து தண்ணி ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றி அரைச்சி நீங்கள் எடுத்துக்கோங்க. இது ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு உங்களுக்கு வேணால் ஓரளவுக்கு அரைச்சிங்கன்னா நமக்கு வந்து அந்த ஜூஸ் மட்டும்தான் தேவைப்படும். இப்போ ஒரு அடிகனமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றிக்கலாம். அதாவது ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம பீட்ரூட்டுக்கும் அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். ஸோ நீங்கள் இது வந்து முடிஞ்ச வரைக்கும் ஒரு இரும்பு கடாயாக நீங்கள் பயன்படுத்துகிறீங்கன்னா அதுலேயே நம்ம வந்து செஞ்சுக்கலாம். இதில் ப வந்து நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற டீ பவுடரை வந்து ரெண்டு ஸ்பூன் மட்டும் எடுத்துக்கோங்க. டீ பவுட்ரு பார்த்திங்கன்னா க்ரீன் டீ பவுட்ரு என்னென்ன வெரைட்டிலாம் இருக்குது, மசாலா டீ பவுடர்லாம் இருக்குது, அதை யூஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் வந்து நார்மல் டீ பவுட்ரு வந்து நீங்கள் எடுத்து ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது கூட நம்ம எடுத்து வச்ச இந்த பீட்ரூட்டோட ஜூஸையும் நீங்கள் வந்து அதில் ஊற்றிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம டீ பவுடர் அண்ட் இந்த பீட்ரூட்டோட ஜூஸையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து உங்களுக்கு வந்து நம்ம ஒரு பொருள் மட்டும்தான் நம்ம ஆட் பண்ணி இந்த ஹேர் டை வந்து நம்ம செஞ்சுருக்கோம். அது வந்து நிச்சயமாக பார்த்திங்கன்னா மருதாணி பவுடர் தான். அது உங்களுக்கு இந்த பீட்ரூட்டை சேரும்போது நல்ல ஒரு கலரிங் கிடைக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அதை வந்து அதுலேயும் நீங்கள் வந்து எந்த அளவுக்கு ரிஸ்கில் விடுறீங்களோ அந்தளவுக்கு நல்ல கருமை நிறமாக வந்து உங்களுக்கு கிடைச்சிருங்க. இதை நல்லா கிளறிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட நல்லா வந்து ஒரு ஏழு நிமிஷம் மட்டும் நல்லா கிளறி விட்டுருங்க. கொஞ்சம் வந்து ஹீட்டை வந்து லோலே வச்சுக்கோங்க, ஹையில் வைக்க வேண்டாம். ஏன் அப்படின்னா இது வந்து ஃபுல்லாக பிடிச்சி போயிடும். ஸோ நீங்கள் லோ ஹீட்டில் வச்சு நல்லா வந்து ஏழுலேருந்து ஒரு எட்டு நிமிஷம் மட்டும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதை வந்து வடிகட்டணும், கண்டிப்பாக வடிகட்டணும். அப்படியே நம்ம அப்ளை பண்ண முடியாது. அதை வந்து வடிகட்டி அந்த சக்கையை நம்ம எடுத்துருவோம். ஜூஸ் மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். இப்போவே பாருங்கள், நம்ம கொஞ்சம் ஹீட் பண்ணும்போது அந்த பீட்ரூட்டோட கலரிங் எப்படி மாறி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இந்த இந்த பிக்சரில் பார்த்தாவே உங்களுக்கே புரியும். ஏன்னா நம்ம கொஞ்சம் ஹீட் பண்ணாவே பீட்ரூட்டோட கலர் வந்து நல்லாவே மாறிடும். ஏன்னா நம்ம டீ பவுட்ரும் ஆட் பண்ணியிருக்கோம். டீ பவுட்ரு பொதுவாகவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப யூஸாக இருக்குங்க. அதே சமயத்தில் நல்ல கலரிங் கிடைக்கும் உங்களுக்கு. ரொம்ப நாளைக்கு வந்து நல்லா பிடிச்சிக்கும், கலர் பிடிச்சிக்கும். நம்ம டீ பவுட்ரு தனியாகவே செஞ்சு கூட ஹேர்டை செஞ்சுருக்கோம். அதனால் வந்து நீங்கள் பீட்ரூட்டோட ஆட் பண்ணி ஒரு ஹேர்டை பண்ணும்போது உங்களுடைய ஹேரில் வந்து நல்லாவே லாங் லாஸ்டிங் டைமாக வந்து பிடிச்சிக்கோங்க. இப்போ நம்ம ஜூஸை எடுத்துகிட்டு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து கொஞ்சமாக வந்து கொஞ்சம் ஹீட் இருக்கும்போதே வந்து இந்த மருதாணி பவுடரை நீங்கள் போட்டுடலாம். ஒரு மூணு ஸ்பூன் மட்டும் நான் போட்டிருக்கேன். இப்போ சப்போஸ் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஹேர் நல்லா லாங்காக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் வந்து கொஞ்சம் ஷார்ட் ஹேர் அப்படிங்கிறனால எனக்கு மூணு ஸ்பூன் மட்டும் கரெக்டாக இருக்கும். இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா இல்லைன்னா கொஞ்சம் வந்து கட்டியாக இருந்துச்சுன்னா அந்த ஹேரில் ஒட்டாமல் கீழே எல்லாம் உதிர்ந்து கீழே போயிடும். ஸோ நீங்கள் நல்லாவே நல்லா கிளறிக்கோங்க. பொறுமையாக தான் இந்த மாதிரி ஹேர் டை செய்யும்போது கொஞ்சம் பொறுமை வேணும் தான். இப்போ இது நல்லாவே நான் கிளறிட்டு இதை வந்து ஃபுல்லாக, அதாவது பார்த்திங்கன்னா இது தண்ணியாக இருக்க மாதிரி தான் உங்களுக்கு தெரியும். ஆனால் நம்ம மூடி போட்டு ஓவர் நைட்டு விட போகிறோம். ஓவர் நைட்டு விடும்போதும் உங்களுக்கு காலையில் எல்லாமே பார்த்திங்கன்னா அப்படி கெட்டியாக மாறிடும். இப்போ ஓவர் நைட்டு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இப்போ நைட்டு நம்ம ஒரு ஏழு மணிக்கு தான் இந்த வீடியோ எடுத்துச்சு. இது மறுநாள் வந்து நான் ஒரு பத்து மணிக்கு தான் இதை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நல்லா அப்படியே பார்த்திங்கன்னா ஒரு லேயராட்டம் இருக்குது பாருங்கள். இதை கிளறி பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் நல்லாவே வந்து நல்லா பிளாக் ஆகிடுச்சு. நம்ம போட்டது பார்த்திங்கன்னா மருதாணி பவுட்ரும் பீட்ரூட்டு மட்டும் தான் சேர்த்தோம். ஆனால் இதோட கலரிங் பாருங்கள், ரெண்டுமே மிக்ஸ் ஆகும்போது இந்த மாதிரி கலர் உங்களுக்கு கரு கருன்னே கிடைச்சிரும். இதை வந்து நீங்கள் உங்களுடைய ஹேரில் அப்ளை பண்ணும்போது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா எப்படி வந்து உங்களுக்கு பத்து நாளைக்கு நீங்கள் தலைக்கு குளிக்காமல், அதாவது ஷாம்பு யூஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நிச்சயமாக இருக்கும். நல்லா வந்து உங்களுக்கு இந்த ஹேர்டை ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்குங்க. இப்போ இந்த ஹேர்டை வந்து உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. மருதாணி பவுடர்லாம் வந்து நம்ம வாரத்தில் ஒரு வாட்டி ஹேர் பேக்காகவும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஹேர்டையும் செய்யும்போது உங்களுக்கு ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே நல்லாவே வந்து யூஸாக இருக்கும். அதே சமயத்தில் ரூட்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். உங்களுடைய ஹேர் வந்து நீங்கள் வாஷ் சும்மா வாஷ் பண்ணி பார்க்கும்போதே தெரியும் நல்லாவே வந்து ஹேர் வந்து ஸ்பாஞ்சியாக இருக்குங்க. நிச்சயமாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய ஹேரை வந்து நல்லா வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த ஹேண்டையை வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு இப்போ வந்து ரெய்னி சீசனாக இருக்கிறனால நீங்கள் வந்து ஒரு இருபத்தஞ்சிலேருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் மட்டும் விட்டுருங்க. அப்போவும் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபேன் காற்றுல ஹை ஸ்பீடில் வச்சுட்டு நல்லா காய வச்சுருங்க. ஏன்னா ரொம்ப நேரம் விட்டுட்டோம்னா இந்த கோல்டு வந்து நமக்கு ஃபார்ம் ஆக சான்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய உடலுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வந்து அது சேருதா என்னன்னு பார்த்துட்டு அந்த அளவுக்கு வந்து மினிட்ஸை வந்து நீங்கள் கம்மி பண்ணிவிட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்து வந்து ஒரு நாலு நாள் கழித்து கூட நீங்கள் ஷாம்பு யூஸ் பண்ணலாம். உங்களுடைய ஹேர் பார்த்திங்கன்னா நல்லாவே, அதாவது எப்படி அப்படின்னா லைட்டு பிளாக் கலராக தெரியும், கரும் பிளாக்காக வந்து கிடைக்காது. ஏன்னா பீட்ரூட்டும் மருதாணி நம்ம ஆட் பண்ணியிருக்கிறனால நல்லாவே லைட் கலர் பிளாக் பிளாக்காக வந்து உங்களுடைய ஹேர் முழுசும் இருக்கும். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆல்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.